ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ ஒரு விஷயத்தை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். இது செய்யலாமா வேண்டாமா, சரியாக வருமா வராதா என்பதுதானே உனது எண்ணம். உனக்குள் அது நல்லதுதான் என்ற எண்ணம் உருவாகிவிட்டாலே நிச்சயம் அதை நல்லபடியாக நடத்தி முடித்து கொடுக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். பிறகு எதற்கு தேவையில்லாமல் இது எப்போதுதான் நடக்குமோ, நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கவில்லையே, எனக்கான விஷயங்கள் எதுவுமே எனது விருப்பப்படி கிடைக்கவில்லையே என மனம் வருந்திக் கொண்டே இருக்கிறாய் என் செல்லமே. உனக்கான நல்லதை விரைவில் உன்னுடைய ஆஞ்சநேயர் நடத்தி கொடுப்பேன். இப்பொழுது நீ ஆசை ஆசையாய் உன் மனதில் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்வில் வரவழைக்கத்தான் போகிறேன். உன்னுடைய ஆஞ்சநேயரின் வார்த்தைகள் ஒருபொழுதும் பொய்யாக போகாது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது தானே? அதையும் தாண்டி ஒரு சில காரியங்களை நீ யோசிக்கும் பொழுதே இது நல்லதா கெட்டதா, இவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்ற சந்தேகம் உனக்குள் வருவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதிகமாக யோசித்து மனதை குழப்பிக் கொண்டிருக்காதே. ஒரு விஷயம் நல்லது என்றால் அது ஒருபொழுதும் உன் மனதை அலைக்கழிக்காது. அதை பற்றிய சந்தேகத்தையும் உனக்குள் உருவாக்காது. அது கெட்டதாக இருப்பதால் தானே உனக்கு சந்தேகங்களும் ஏராளமான எண்ணங்களும் யோசனைகளும் உனக்குள் வருகிறது. இப்பொழுது உன் மனம் அலைக்கழிக்கின்ற விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசித்து குழம்பாமல் அதை அப்படியே செய்யாமல் விட்டுவிடு. எது நல்லதோ எது செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் செய்து கொடுத்தே தீருவேன். உன் மனதிற்குள் தானே உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். உன் மனசாட்சியாக நான் இருந்து நல்லது கெட்டது எல்லாவற்றையும் உனக்கு எடுத்து சொல்லி நல்லதை உனக்கு கிடைக்கச் செய்தும் கெட்டதை உன் வழியிலிருந்து விலக்கி வைக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் மீறி எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய வலிமையை நீ அடைய பார்க்கிறாய். நிச்சயம் எல்லா காரியங்களிலும் நான் வெற்றியை தான் கொடுக்க போகிறேன். தன்னந்தனியாக எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கக்கூடிய சக்தி உனக்குள் இருக்கிறது. பிறகு எதற்காக நீ வருந்த வேண்டும்? நல்ல எண்ணங்களை தூவினால் உன் வாழ்வில் நல்ல பலனை தான் கொடுக்கும். உன் மனதில் எப்பொழுதும் நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. உனக்கு உனக்கு எத்தனையோ உறவுகள் நல்லது நினைக்காமல் கெடுதலை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் நீ சிந்திப்பதால் உன் வாழ்வில் எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை. அப்படி உனக்கு கெடுதல் செய்தவர்களையும் கெட்டது நினைப்பவர்களையும் நீ யோசிக்க மறந்துவிடு என் செல்லமே. நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களும் செய்யக்கூடிய செயல்களும் எப்பொழுதுமே நல்லதாக மட்டுமே இருந்தால் அதன் மூலமாக உன் வாழ்வில் நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இனி இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படவோ குழம்பவோ வருத்தப்படவோ அவசியமில்லை. நீண்ட நாட்களாக நான் உன்னிடம் கேட்கின்றேனே ஆஞ்சநேயா, இந்த வேண்டுதலை எப்படியாவது நிறைவேற்றி கொடுங்கள் என்று என் பிள்ளைகள் பல பேர் என்னிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான நேரம் இப்பொழுது வந்துள்ளதால் உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதால் நீ யோசித்த எல்லா நல்ல விஷயங்களையும் அதற்குரிய பலனை கிடைக்க நான் செய்ய போகிறேன் என் செல்லமே. இனி எதற்காகவும் வருந்தாதே. உன் குடும்பத்தில் உள்ள குழப்பங்களையும் உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய கவலைகளையும் எல்லா பிரச்சனையையும் தீர்த்து வைப்பதற்காகத்தானே இப்பொழுது உனக்கான அருள் செய்ய ஓடி வந்துள்ளேன். ஒருவன் உனக்கு எதிரியாகவே இருந்தாலும் கூட அவன் நல்லதை தான் செய்கிறான், அவன் நல்ல மனிதன் என்று நீ நினைத்தால் உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவரிடம் சென்று சேர யோசிக்காதே. ஆனால் உன்னுடைய நண்பனாக ஒருவன் இருந்து கொண்டு கெட்டதையே செய்கிறான், அவன் கெட்ட எண்ணம் கொண்ட மனிதனாக இருக்கின்றான் என்றால் நாளை நாளை அதையே உனக்கும் செய்வான் என்பதை புரிந்து கொண்டு அவனை விட்டு விலகிவிடு என் செல்லமே. ஏனெனில் இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எப்பொழுதும் நல்லவர்களாக இருக்க போவதில்லை, கெட்டவர்களாகவும் கூட இருக்க போவதில்லை. அவரவர் வாழ்க்கையின் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறும் பொழுது நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் நடந்து கொள்கிறார்கள். கெட்டவர்களிடம் எப்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். நல்லவர்களிடம் நீ எப்பொழுதும் நல்ல நட்பை வளர்த்து கொள்ளலாம். தேவையில்லாமல் கடந்த காலத்தில் அவர் இதை செய்தார் அதை செய்தார் என யாரை பற்றியும் எந்த விஷயத்தையும் அதிகமாக யோசித்துக் கொண்டு நீ குழம்பாதே. நான் இப்படியெல்லாம் வாழ வேண்டும், அப்படியெல்லாம் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என லட்சியத்தை வைத்துக் கொள்ளலாம். தேவையில்லாமல் கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்காதே. உன் மனதிற்குள் நீ கனவு காண்பது எல்லாம் உன் செயல்களால் மாறுவதற்கு தயாராக இருந்தால் நீ கனவு காண். இல்லை, நான் எந்த செயலும் முயற்சியும் செய்ய மாட்டேன், ஆனால் நித்தமும் கனவு மட்டும் கண்டு கொண்டு இருப்பேன் என்றால் அது தேவையில்லாததுதானே. கனவு மட்டுமே காண்பவன் வாழ்வில் வெற்றியோ நிம்மதியோ இருக்காது. எந்த விஷயத்திற்காக நீ ஆசைப்பட்டாலும் அதை அடைவதற்கான முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன்னுடைய நல்ல உடல் நலம் என்பது, ஆரோக்கியமான நிம்மதி என்பது உன் வாழ்வில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பரிசு. இல்லாதவர்களிடம் போய் கேட்டுப்பார், ஆரோக்கியம் என்பது அவர்களுக்கு எவ்வளவு துன்பத்தை தருகின்றது என. ஆரோக்கியத்தையே உனக்கான பரிசாகவும் பொக்கிஷமாகவும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய அப்பா ஆஞ்சநேயரிடம் நன்றியோடு நடந்து கொள். ஏனெனில் உன்னை விடவும் கஷ்டப்படுபவர்கள் இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் இருக்கின்றார்கள். உனக்கு கிடைத்த வாழ்க்கை அவர்களோடு ஒப்பிடும் பொழுது எவ்வளவோ மேல் என்று உணர்ந்து கொள் என் செல்லமே. வேலை இல்லாதவர்களுக்குத்தான் வேலை இருப்பவன் எவ்வளவு பாக்கியசாலி என்று தெரியும். அதே போல சொந்த வீடு இல்லை என்று எவ்வளவோ பேர் கனவு காணும் மனிதர்கள் வாடகை வீட்டில் இருந்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் ஒதுங்குவதற்கு கூட இடமில்லாமல், ஆடை மாற்றுவதற்கு கூட வசதி இல்லாமல் சாலையில் வசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை தானே. அவரவர் கர்மாக்களை தான் அவர்கள் அனுபவிக்கிறார்கள், இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் உன் வாழ்வில் எதுவுமே நல்லது நடக்காதது போலவும், எப்பொழுதும் நீ பிறந்ததிலிருந்தே கஷ்டத்தை அனுபவிப்பது போல உனக்காகத்தான் சொல்கிறேன். உன் வாழ்வில் எவ்வளவோ விஷயங்கள் உனக்காக கிடைத்திருக்கின்றது. இதை கூட பெற முடியாமல், சாப்பாட்டிற்கும் தங்குவதற்கும் இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் வருத்தத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நினைத்துக் கொள் என் செல்லமே. நிச்சயமாக உன் வாழ்வில் நிச்சயம் நிம்மதி பிறக்கும். உன்னை நீ நினைத்ததை காட்டிலும் உயர்ந்த நிலையில் நான் வாழ வைப்பேன். நீ இப்பொழுது பார்ப்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் வசதி வாய்ப்புகளை உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் பெருக்கத்தான் போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் நடக்கும். உடனே நடந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. ஒரு பெரிய கல்லை சம்மட்டியால் அடிக்கும் பொழுது, நிறைய அடிக்கும் பொழுதுதானே கல் உடைகிறது. அப்படி என்றால் முதலில் அடித்த அடிகள் எல்லாம் வீணானதா? கடைசியில் அடித்த அடி மட்டுமே பயனுள்ளதா என்ன? இல்லை அல்லவா? ஒவ்வொரு முறையும் அடிக்க அடிக்கதானே அது சிறிது சிறிதாக நொறுங்கி கடைசியில் உடைந்து போகிறது. அது போல நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து கடந்து வரும் பொழுதுதான் ஒவ்வொரு கஷ்டங்களும் முடிந்து போய் அது உனக்கான நல்லதாக நடந்து போகும். உன்னுடைய வெற்றிகளையும் நீ பெற முடியும் என் செல்லமே. வெற்றி என்பது எப்பொழுதும் தொடர் முயற்சியின் விளைவுகள்தான். நீ தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயம் இமாலய வெற்றியை நான் உனக்கு கொடுப்பேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.